செங்கே அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று நான்கு வரி பாடல்களாக ஒரு பதினைந்து பாடல்கள் தான் அருணகிரிநாதர் அருளி செய்ததிலே நமக்கு கிடைத்துள்ளது. அதை ஒவ்வொரு நாளாக நாம் பாடி கேட்டு அனுபவித்து வந்தோம். இன்று எல்லா பாடல்களையும் ஒரு முறை நாம் கேட்டு மகிழ்வோம். வள்ளியூர் ஸ்தலத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய நாலு வரி பாடல் அள்ளி நேரு மின் என்று தொடங்குகின்றது. சந்தம். தையத்தான தனத்தான. சந்தம். தையத்தான தனத்தான அள்ளி நேருமின் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை அள்ளில் நேருமின் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேரவ வழி தோறும் கையுநானும் உளையலாமோ. கள்ளி நேரவ வழி தோறும் கையுநானும் உளையலாமோ. சொல்லி நேர்பட முது சூரர் சொல்லி நேர் படுமுது சூரர் தொய்யவூர் கெட விடுவேலா.
சொல்லி நேர்படு முது சூரர் தொய்யவூர் கெட விடும் வேலா, வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் ஊரை பெருமாளே. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் ஊரை பெருமாளே. அடுத்த பாடல் காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அற்றை கிரை தேடி அற்றை கிரை தேடி என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். சந்தம். தத்தத்தன தனத்தான தத்தத்தனத்தான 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 தத்தத்தனத்தானா. அற்றைக்கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. அற்றைக்கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. வெற்றி கதிர்வேலா வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. அடுத்த பாடல் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய இரவு பகல் பல காலும் என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். சந்தம். தன தனன தன தான தன தனன தன தான தன தனன தன தான தன தனன தன தான.
இரவு பகல் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. அரண அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இரவு பகல் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல் போனே அருணகிரி பெருமாளே. அடுத்த பாடல் அவிநாசியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய இரவாமல் பிறவாமல் என்று தொடங்குகின்ற பாடல். சந்தம். தனத்தான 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 இரவாமல் பிறவாமல் என்னையால் சத்குருவாகி இரவாமல் பிறவாமல் என்னையால் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. பிறவாதி திறமான பெருவாழ்வை தருவாயே. இரவாமல் பிறவாமல் என்னையால் சத்குருவாகி பிறவாதி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அடுத்ததாக காலனிடத்தணுகாதே என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். இது திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியதாகவும், சுவாமிமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேலும் இதே பாடல் கடைசி வரி மட்டும் மாறி இருக்கிறது. இரண்டையும் கேட்டு அனுபவிப்போம். சந்தம். தான தன தன தான தான தன தன தான காலனிட தணுகாதே காசினியில் பிறவாதே. காலனிட தணுகாதே காசினியில் பிறவாதே. சிலகத்திய ஞான தேனமுதை தருவாயே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மலையன கரியானே மாதவரை பிரியானே. மலையன கரியானே மாதவரை பிரியானே. நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. காலனிடத்தணுகாதே காசினியில் பிறவாதே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலையனுக்கரியானே மாதவரை பிரியானே சோலை மலை குறியானே சுவாமி மலை பெருமாளே. சோலை மலை குறியானே சுவாமி மலை பெருமாளே. அடுத்த பாடல் காளையார் கோவிலில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய கோலக்காதில் என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். சந்தம். தான தான தன தான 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 தன தான கோலக்காதில் குழையாலே கோதி சேர்மை குழலாலே கோலக்காதில் குழையாலே கோதி சேர்மை குழலாலே ஞாலத்தாரை துயரேசை நாரிக்காசை படலாமோ ஞாலத்தாரை துயரேசை நாரிக்காசை படலாமோ கோலக்காதில் குழையாலே கோதி சேர்மை குழலாலே ஞாலத்தாரை துயரேசை நாரி காசை படலாமோ மேலை தேவர் கரியோனே வீர சேவர் கொடியோனே மேலை தேவர் கரியோனே வீர சேவர் கொடியோனே கால பாச துயர் தீராய் காணப்பேரில் பெருமாளே கால பாச துயர் தீராய் காணப்பேரில் பெருமாளே. அடுத்த பாடல் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய செங்கலச முளைவார் என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். அழகான பாடல். சந்தம். தந்த தன தன தான தந்த தன தன தான தந்த தன தன தான தந்த தன தன தான.
செங்கலச முளையார்பால் சிந்தை நிலை தடுமாறி, செங்கலச முளையார்பால் சிந்தை நிலை தடுமாறி, அங்கம் மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. அங்கம் மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கலச முளையார்பால் சிந்தை நிலை தடுமாறி, அங்கமிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சல் தெறி புலவோனே, செங்கை பிடி கொடியோனே செஞ்சல் தெறி புலவோனே, மங்கை உமை தரு சேயே மன்றுள் வளர் பெருமாளே. மங்கை உமை தரு சேயே மன்றுள் வளர் பெருமாளே. அங்கமிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. மங்கை உமை தரு சேயே மன்றுள் வளர் பெருமாளே. அடுத்த பாடல் மதுரையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய நாலு வரி பாடல், சைவ முதல் என்று தொடங்குகின்ற பாடல். சந்தம் இது மாறுபட்ட சந்தம். தைய தன தனத்தான தனன தன தனத்தான தைய தன தனத்தானா தனன தன தனத்தானா. இது தேவாரம் பண்ணில் அமைந்துள்ள பாடலில் போன்று இருக்கிறது. சைவ முதல் குருவாய சமணர்களை தெருவோனே, சைவ முதல் குருவாயே சமணர்களை தெருவோனே, சைவ முதல் குருவாயே சமணர்களை தெருவோனே, பொய்யர் உள தனுகானே புனித அருள் புரிவாயே.
பொய்யர் உள்ள தனுகானே புனித அருள் புரிவாயே. கையின் மிசை கதிர்வேலா கடி கமழ புதனீபா. கையின் மிசை கதிர்வேலா கடி கமழ புதனீபா. தெய்வதச குருநாதா திருமதுரை பெருமாளே. தெய்வதச குருநாதா திருமதுரை பெருமாளே. சைவ முதற் குருவாயே சமணர்களை தெருவோனே. பொய்யர் உள தனுகானே புனித அருள் புரிவாயே. கையின் மிசை கதிர்வேலா கடி கமழர் புதனீபா. தெய்வதச குருநாதா திருமதுரை பெருமாளே. முத்தி நிலை அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை சத்திநெறி அறிவித்து முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாழும் வண்ணம் முத்தனென அருளியவா ஆர் தருவாரச்சோவே என்ற தேவார பண் பாடல் மெட்டிலே இந்த பாடல் அமைந்துள்ளது. சைவ முத குருவாய சமணர்களை தெருவோனே. பொய்யர் உள தனுகானே புனித அருள் புரிவாயே. கையின் மிசை கதிர்வேலா கடி கமழர் புதனீபா. தெய்வதச குருநாதா திருமதுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் மற்ற பாடல்களை நாளை சந்திப்போம். பாடி மகிழ்வோம்.